எடப்பாடி பழனிசாமி அங்கங்க அவதூறா பேசிட்டு இருக்காரு, அவருக்கு ஒண்ணுமே கிடையாதுங்கிறாரு. அறிவு ஜீவியே எப்படி பேசுறாருன்னு நம்ம எல்இடியில பாருங்க.
இன்றைக்கு தமிழகத்தில் 234 சட்டமன்றங்கள் இருக்கிறது. 234ல ஒரு ஆட்சி இருக்கணும்னா அதுல 50% மேல இருக்கணும். 117, 118 இருக்கணும். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 87, காங்கிரஸ் கட்சி கூட்டணி நம்மோடு 7, 8, அதற்கு பிறகு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி 1, ஆக 107. ஆக இந்த 107 இருக்கிறோம். ஆக இந்த 107 நீங்க ஒட்டுமொத்தமாக கூட்டி போட்டு
ஜனவரி மாதம் 25ஆம் தேதி குடியரசு நாளில் கவர்னர் ஏற்றட்டும். அதே போல ஜனவரி மாதம் 15, டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கவர்னர் கொடியை வைக்க நாங்கள் மறுக்கல. ஆனால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது, ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது
தப்பு தப்பா பேசிவிட்டு நம்ம பற்றி குறை சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை விட எங்களுக்கு சற்று அறிவு அதிகம் என்பதை இந்த வீடியோ மூலமா எடப்பாடி பழனிசாமி அங்கங்க அவதூறா பேசிட்டு இருக்காரு, அவருக்கு ஒண்ணுமே கிடையாதுங்கிறாரு. அறிவு ஜீவியே எப்படி பேசுறாருன்னு நம்ம எல்இடியில பாருங்க.
இன்றைக்கு தமிழகத்தில் 234 சட்டமன்றங்கள் இருக்கிறது. 234ல ஒரு ஆட்சி இருக்கணும்னா அதுல 50% மேல இருக்கணும். 117, 118 இருக்கணும். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 87, காங்கிரஸ் கட்சி கூட்டணி நம்மோடு 7, 8. அதற்கு பிறகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி 1. ஆக 107. ஆக இந்த 107 இருக்கிறோம். ஆக இந்த 107 நீங்க ஒட்டுமொத்தமாக கூட்டி போட்டு.
ஜனவரி மாதம் 25ஆம் தேதி குடியரசு நாளில் கவர்னர் சட்டம். அதே போல ஜனவரி மாதம் 15, டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கவர்னர் கொடியை வைத்து வைக்க நாங்கள் மறுக்கல. ஆனால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது, ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது.
தப்பு தப்பா பேசிவிட்டு நம்ம பற்றி குறை சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை விட எங்களுக்கு சற்று அறிவு அதிகம் என்பதை இந்த வீடியோ மூலமா மக்கள் தெரிஞ்சிட்டா சரி.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.